அந்த மாணவர்களை விடைபெடுத்தா
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக காவல்துறை சார்ந்த அன்புள்ள இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக.
உட்காந்துருங்க.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கள்ளம்பட்டி கே பி எஸ் சித்தார்த் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சாபடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமணி நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ராவரங்காடு ஸ்ரீ மாரியம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பனங்கரை பி ஆர் சோமு சேர்வை வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாகை வாய்க்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்மமுனி துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவான் காலை துணையோடு புரட்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு புகழ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி கே பி எஸ் சித்தார் சார்பாக நாடு பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வு நோக்கத்தோடு
இந்த வெளியே டாடா ஏஸ் ரெண்டு மாடு நிக்குதுல பாதையில, தயவு செய்து மாட்டுக்காரங்க வண்டி எடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சித்தார்த் கேபிஎஸ் சார்பாக
சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாபடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த வார்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி ஜி எம் சூர்யா சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன வணக்குது,
இந்த சிவகங்கை மண்ணிலே காலையும் சிலர் சிலர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ்விஜி அஞ்சாபடை குவேத் ஃபேன்ஸ் கிளப் சத்யா சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்விஜி அஞ்சாபடை குவேத் ஃபேன்ஸ் கிளப் சத்யா சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியத்தில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்க வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட கல்லம்பட்டி கே பி எஸ் சித்தார் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக அப்ப நீங்களே இப்படி பண்ண அப்படி மாட்டு மேல தப்பு. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடன் மேனியா. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்ட விட்டுருக்க. நடந்து முடிந்த சுற்றில் பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாபடை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கள்ளம்பட்டி கே பி எஸ் சித்தார்த் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை ஒரு.